வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி ஜூன் ஐந்து, சென்னையில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. வெளியில் நல்ல மழை, அது உங்களுக்கு சவுண்ட்லேயே கேட்கும். ஸோ இன்றைக்கும் yet another eventful day in the markets. So இன்றைக்கி வந்து ஒரு three point three six percent Nifty up ஆயிருக்கு. Around seven hundred thirty six points up, twenty two six twenty அப்படிங்கிற நிலையில் முடிவடைந்திருக்கிறது. Nifty mid cap five point six seven percent up, Nifty small cap three point eight one percent up, Nifty bank வந்து around four and half percent up. Sensex வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி மூணு பாயிண்ட் அப்பு, இன்னும் around seventy four thousand three eighty two அப்படிங்கிற நிலைமையில் முடிவடைந்திருக்கிறது. இதில் இன்றைக்கி என்ன பா காண முடிந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செக்டரல் ஷிஃப்ட், கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகல, and not government change, I would say same government continue ஆகுது, பட் வித் மைனாரிட்டிங்கிற மாதிரி ஆன் இட்ஸ் ஓன். ஸோ அந்த சமயத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சோஷியல் ஆர் ரூரல் தீம்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஏன்னா the government, N D A government will start focusing on கிராமப்புற வளர்ச்சி, கிராம எதில் எங்கெங்கெல்லாம் மிஸ் ஆச்சோ, ஏன்னா அது இந்தியா பிளாக் வந்து அதை தான் கொஞ்சம் அதிகமாக புஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அதில் வந்து அந்த தீமில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து மான்சூனு இந்த வருஷம் நல்ல ஒரு நார்மல் மான்சூன் அப்படின்னும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, செக்டரல் ரொட்டேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. F M C G, automobiles, tractor sales and all those things, bank, two wheeler sales. So இந்த கம்பெனிஸ் நிறுவனங்கள் ப பங்குகள்லாம் இன்னைக்கு இன்னும் அதிகரிச்சிச்சு, ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு ப்ரைஸு. அதே சமயத்தில் இன்ஃப்ரா, சிமெண்ட்டு, கேபிட்டல் குட்ஸு இதெல்லாமே கொஞ்சம் டவுன் ஆச்சு. So some sectoral shift is happening at fund management level. So அதை நம்ம விசிபிளாக காண முடியுது. ஸோ ஒரு குட் திங் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ரீ எக்ஸிட் போல் என்ன நிலமையில மார்க்கெட் இருந்துச்சோ அதே நிலமையில தான் இருந்தோம் இருக்கிறோம். ஒரு நாள் ஏறிச்சு, அடுத்த நாள் இறங்குச்சு, அதுக்கு அடுத்த நாள் ஏறிடுச்சு. So net net pre exit போலுக்கு முன்னால் கடந்த வாரத்தில் என்ன இருந்துச்சோ அதே நிலமையில தான் பங்குச்சந்தை இருக்குது. So investor didn't lose money, பணத்தை இழக்கவில்லை. ரேதர் இந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் நிறையவே மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, government continuity in government. So அது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி. ஏன்னா பாலிசிஸ் எல்லாம் தொடர்ந்து கடந்த பத்து வருடமாக அவங்க எடுத்து வந்த பாலிசிஸ் எல்லாம் தொடர்ந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது தான் பெரிய நம்பிக்கை, மார்க்கெட்டினுடைய hope. In between political instabilities வரலாம். இன்னும் ப்ராப்ளி இவங்க கவர்மெண்ட்டை விட்டு விலகலாம், இன்னொரு கவர்மெண்ட்டை இந்தியா பிளாக்கு அரசாங்கத்தை ஏற்கலாம், இது எல்லாமே நடக்கலாம். You know nothing is impossible. But having said that, right now as we speak, you know N D A is going to form government அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து you know whatever has happened இந்த ரெண்டு மூணு நாளில், it's only a short term blip. Anyway எலெக்ஷனை வச்சு ஒரு வாலட்டிலிட்டி எல்லா கண்ட்ரிலையும் வரும், இந்தியாவிலையும் வந்துச்சு. அது ஏற்றமாக இருக்கலாம், இறக்கமாகவும் இருக்கலாம். இப்போ ஃபாரின் போர்ட்ஃபோலியோ மேனேஜர்ஸ், ஏன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் நிறைய இங்கே பண்ணுறாங்க, ஃபாரின் பென்ஷன் ஃபண்ட்ஸ் நிறைய பண்ணுறாங்க, ஃபாரின் சாவரின் ஃபண்ட்ஸ் இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க நம்ம இப்போ you know இந்த எலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிளிப்பை, இந்த இறக்கத்தை வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக தான் கருதுனாங்க. நேற்றெல்லாம் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பை பண்ணியிருக்காங்க. லாங் ஒன்லி ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மார்க்கெட்டில் அடிச்சு அடியில் உச்சத்துலாம் நிறையவே விழுந்துச்சு. ஸோ அந்த டயத்துலலாம் நிறைய பையிங் சப்போர்ட் வந்திருக்கு. அது வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ்லேருந்து நிறையவே அதில் அவங்களுடைய பங்கும் அதிகமாக இருக்குது. அவங்க எல்லாருமே இப்போ சமீபத்தில் கொடுத்த இன்டர்வியூலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்தியா வந்து ஒரு க்ரோயிங் மார்க்கெட்டாக தான் பார்க்குறோம். இந்தியா வந்து very we are very bullish, very positive on India. Third term same government continue ஆகுது, அல்தோ வித் மைனாரிட்டி சீட்ஸ்னா கூட கோலியேஷன் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது. We are very happy. சைனாவை ஒப்பிடையில் we are better off with India. So அதனால் நாங்கள் இந்தியாவில் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கோம் ஆஸ் அன் எமர்ஜிங் எக்கானமி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே ஹோப்பை நம்ம முதலீட்டாளர்களும் நம்மளும் தாராளமாக இன்னும் கருதலாம் அண்டு அதே ஹோப் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு you know கண்டினியூஸாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. S I P is the best route. Other than S I P, probably டயத்தை பொறுத்து எஸ்டிபி அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் பல்க்கும் தாராளமாக முதலீடு செய்யலாம். இன்னும் நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர் டென் இயர்ஸ் பணம் தேவைப்படாதவங்களுக்கு I would say this is a good market. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.